அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இருக்கன்குடியில் கோயில் முன்பாக அந்த கோயிலை மீட்டெடுப்பதற்காகவும் அந்த கோயில் உரிமையை நிலைநாட்டுவதற்காகவும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் இருக்கன்குடி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கோயிலாகவே பல ஆண்டுகளாகவே நிலைத்து வரும் சூழலில் அது மாற்று சமூகத்தினுடைய ஒரு கிராமத்தினுடைய உட்பட்டதாக கூறப்படுவது என்பதை கண்டித்தும் இது முரண்பாடாக இது சட்டவிரோதமாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டுகின்றனர். பல ஆவணங்கள் மூலமாகவும் வழக்கறிஞர்கள் மூலமாகவும் சான்றுகள் மூலமாகவும் இந்த கோயில் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் இருக்கன்குடி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கோயிலாகவே இந்த கோயில் நிலைத்து கொண்டு வருகின்றது. இந்த சூழலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் பல நூற்றாண்டுகளாக முதல் மரியாதைகளும் பரிவட்டங்களும் பெற்றுக்கொண்டு முதல் மரியாதை செய்து கொண்டு வருகின்றனர். இங்கு பல குடும்பங்கள் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் தங்களுடைய வாழ்வாதாரமாக கடைகளை வைத்துக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் அந்த கடைகளையும் முறையாக அந்தந்த நபர்களுக்கு அந்த கடைகளை கொடுத்து அதை சீரமைப்பு செய்து அதை முறைப்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். சீரமைப்பு செய்வதாக முறைகேடுகளாக அந்த கடைகளை வந்து சீரமைப்பு செய்வது போல அந்த கடைகளை அகற்றுவதற்கான ஒரு சில சூழல்களும் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதைகளையும் கண்டித்தும் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் இருக்கன்குடி பஞ்சாயத்திற்கே உட்பட்ட கோயிலாகவே செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதை அரசு பார்வைக்கும் அரசுக்கும் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதனுடைய நிறுவன தலைவர் திரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னிலை வகித்து ஆண்களும் பெண்களும் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் வெகு திரளாக கலந்து கொண்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இதை இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் வந்து இருக்கன்குடி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கோயிலாகவே அரசுகள் அறிவிக்கப்பட வேண்டும். அந்த கடையில் வாழும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைநாட்டுவதாக எப்பொழுதுமே அந்த குடும்பங்கள் வாழ்வதற்கான ஒரு சூழலையை வழிவகை செய்து அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தரப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மக்களும் ஆண்களும் பெண்களும் வெகு திரளாக கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது, நடைபெற்றும் கொண்டு இருக்கின்றது, வந்து கொண்டும் இருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் புதிய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வர தயாராக உள்ளனர். அதற்கான சூழலும் அங்கே வழிவகுத்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெகு திரளாக நடைபெறுவதற்கான ஒரு சூழலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமலர்.
அண்ணே, மேசையில் ஆண்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க, அந்த கோயில் வரைக்கும் போயிருங்க. அந்த அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, தாய் தகப்பன் பின்னாடி நில்லுங்க. வேப்ப மரத்து நிழல் நிழலாடும் நண்பர்கள் கொஞ்சம் பின்னாடி போங்க. அண்ணே, பின்னாடி வேப்ப மரம் இருக்கு, பின்னாடி நிழல் இருக்கு, அங்க போங்க கடைசி வரைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் கருப்பசாமி கோயில் வரைக்கும் இருக்கணும் ஆளு. அப்படியே பின்னாடி போயிட்டு நல்லா இருக்கும். அண்ணே, பெருந்தலையா வந்திருக்குங்க, அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆங்காங்க நிக்கிறோம், அதாவது அது வந்து ஒரு மாசம் தெரியல.
இருக்கன்குடி மாரியம்மன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அந்த மாரியம்மன் கோவில் எங்களுக்கு பாத்தியப்பட்டது, எங்களது கிராம எல்லைக்கு உட்பட்டது என்பதை நாம் இன்றே மீட்டெடுத்து நாம் செல்ல போகின்றோம். தலைவர் அவர்கள் வந்தவுடன் அந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருக்கின்றீர்கள். உங்களை எல்லோரையும் புதிய தமிழகத்தின் சார்பாக புதிய தமிழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு வார காலத்திற்கு முன்புதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை குறித்து தலைவர்கள் அறிவித்தார்கள். ஆனாலும் கூட நீங்கள் அத்தனை பேரும் பெருந்திரளாக வந்திருக்கின்றீர்கள். உங்களை புதிய தமிழகத்தின் சார்பாக அன்போடு நன்றி தெரிவித்து வரவேற்கின்றேன். ஆண்கள் எல்லாம் இந்த சைடுல வாங்க. அந்த சைடுல இருக்கிற பெண்கள் அப்படியே முன்பதிக்கு வாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க, சைடுல இந்த பக்கம் வாங்க, அப்படியே முன்பதிக்கு வாங்க. பின்னால கோயில் வரைக்கும் நிக்கீங்க.
அதான், அந்த ரோட்டினுடைய மையப்பகுதிக்கு வாங்க வாங்க. நீங்க சைடுல போய் அங்கங்க அமர்ந்திருக்க வேண்டாம், எல்லாரும் வாங்க.
அதிகாரி நமக்கு முன் வரல. என்னன்னா நம்மகிட்ட ஒற்றுமை இல்ல. இங்க நான் நான் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஊர் சார்பா பெரியவங்க எல்லாம் அலையறாங்க. நாட்டாமையா இருக்கட்டும், இந்த மிலிட்டரி சார் எல்லாம் அனைவரும் அலையறதுனா அவங்களோட குடும்ப சூழ்நிலை அவங்களுக்கு தான் தெரியும். நீங்க நினைக்கிறீங்க அவங்க போய் எது ஆக மாட்டேங்க ஆக மாட்டேங்குது. அவங்க போகும்போது பின்னாடி ஒரு நாலு பேர் போய் இவர் நல்லவர் வல்லவர் சொல்லும்போது அப்புறம் என்ன இருக்கு அதுல சொல்லுங்க பாப்போம்.